வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, எனக்கு ஒரு சூப்பரான வீடியோகள் வந்திருக்கேன். எப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் கடலுக்கு போயிருந்தேன். அதாவது விசைப்படகு வந்து தொழில் முடிஞ்சு வச்சு ஸ்ட்ரைக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் வளத்தில் நான் கடலுக்கு போயிருந்தேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் வளத்தில் கடலுக்கு போகும்போது எனக்கு வந்து கடல் மேலே வந்து வலையில் வந்து சிப்பி நிறைய ஒரு கூட்டமாக ஒரு பத்து இருபது கிட்ட வந்துச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டு சிப்பியில் வந்து முத்து இருந்துச்சு. ஒரு சிப்பியில் அப்போ தான் தற்காலிகமாக வளர்ந்துருந்துச்சு. அப்புறம் ஒரு சில ஒரு சிப்பியில் மட்டும் ஒரு ரெண்டு முத்து கிடச்சிது. அப்போதைக்கு நான் வந்து அது பெரிய லெவலில் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஆனால் ரீசனாக நான் இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் வளத்தில் கடலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அதே மாதிரி சேம் சைஸில் உள்ள சிப்பி வந்து ஒரு ஒரு சிப்பி கிடச்சிது. அதுக்கு முன்னாடி கிடைச்ச சிப்பியில் வந்து ஒரு பத்து சிப்பினா பத்து சிப்பியில் வந்து ஒரு ரெண்டு சிப்பி தான் இப்போ நான் காட்ட போகிற அந்த சிப்பி சைஸில் இருந்துச்சு. அந்த ரெண்டு சிப்பிலையுமே பொடி பொடி முத்துகள் கிடச்சிச்சு. அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு கடலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி, அதாவது இப்போ ரீசனாக அண்ணன் வளத்தில் கடலுக்கு போன போயிட்டு வரும்போது அந்த ஒரு பெரிய சிப்பி ஒன்று கிடச்சிச்சு. கரெக்டாக வீட்டுக்கே கொண்டு வந்துட்டேன். இப்போ அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ அந்த சிப்பியில் முத்து இருந்தால் நமக்கு லக்கு, முத்து இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வச்சு அந்த ஏற்கனவே எடுத்த சிப்பியில் உள்ள முத்தை பாதுகாப்பாக வச்சுருந்தேன். அந்த முத்து தான் இப்போ நான் காட்ட போகிற சிப்பியில் வந்து விள விளைவிக்கும். அந்த அந்த மாதிரி முத்து தான் இப்போ காட்ட போகிற சிப்பியில் இருக்கும். இப்போ அந்த சிப்பியை உங்களுக்கு நான் காட்ட பாருங்க, காட்டுமா? அதாவது இந்த சிப்பி வந்து நேற்று நான் வீட்டு கடலில் போய்ட்டு கொண்டு வந்துட்டேன். இதை வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ள இந்த கவரில் வச்சு வச்சுருந்தேங்க. நண்பர்களே பாருங்கள், இந்த வகையான சிப்பியில் தாங்க ஒரு நூறு சிப்பி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நூறு சிப்பியில் வந்து ஒரு இருபது சிப்பிலே முத்து இருக்கும். இதே மாதிரி சிப்பி தான் நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி சிப்பியில் தான் வந்து செயற்கை வளர்த்து முத்து எடுக்கிறாங்க. இந்த சிப்பியில் தாங்க நான் முத்து எடுத்தேன். இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு லக்கு இதில் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. இந்த சிப்பியை நம்ம ஓப்பன் பண்ணி இதில் முத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் கண் முன்னாடியே எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் நான் காட்ட போகிறேன். அதை பற்றின வீடியோ தான் இது. ஓகே நண்பர்களே, நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இதில் முத்து இருந்தால் செம்ம லக்காக இருக்குது, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆனால் வந்து இதுக்குள்ளே எப்படி என்ன ஒரு எந்த முத்து இருந்துச்சு, எந்த மாதிரி முத்தை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன் அப்படின்னு ஒரு ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். ஏதாவது டவுட்டு இருக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இந்த சிப்பியை வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது, உள்ள முத்து இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஆயுதங்களை பற்றி இல்லைங்க, அருவா, கத்தி. இப்போ இவனை ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நம்ம இந்த சிப்பியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆண்டவரே, ஆண்டரா, இந்த சிப்பியில் முத்து இருந்துச்சுன்னா அப்பா உனக்கு சூப்பராக ஒரு மோதிரம் செஞ்சு தரேன், பெரிய மோதிரம். சரியா? என்ன முத்து இருக்குமா இருக்காரா? சரி பாப்போம். ஓகே, கத்தி வச்சுலாம் எடுக்க முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இம்மா நேற்று கொண்டு வந்தது இன்னும் வாயை திறக்க முடியாது. ஓப்பன் பண்ணுற யார் விடு.
நான் இதை கடல் மேலே சுற்றியில் வச்சு தாங்க உடச்சி உடச்சி எடுத்தேன். நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தனால இப்போ அருவா கிடச்சிருக்கு. பொழந்தாச்சுமே பக்கத்தில் சென்ட்ரல் டச் பண்ணால் இல்லை கிளியரன்ஸாக தெரியும்.
ம்.
நான் ஓப்பன் பண்ணுறது காட்டு.
சும்மா இருடி. விடு விடு விடு, அது வேலையே முடிய போகுது.
உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது ஐஸ் இருந்தனால நான் ஃப்ரீசரில் வச்சிருந்தனால ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீசர் வச்சிருந்தனால உள்ளே விட ஐஸாக இருக்கு பாருங்க. ஆனால் விளைஞ்சிட்டுமா. நான் ஏற்கனவே எடுத்தல ரெண்டு முத்து இருந்துச்சுல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அது இதே சேம் சைஸ் தான்.
ம். அப்போ இதில் முத்து இருக்குன்னு சொல்கிறிய?
முத்து இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் இருந்தால் லக்கு. ஐஸ் ஆயிடுச்சுமா. அப்படி மாமா ஃப்ரீசர் வச்சு போட்டிருந்தானே எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி அன்னைக்கே எடுத்திருந்தாலும் நல்லா கொல கொலன்னு தெரிஞ்சிருக்குங்க. மெல்ட் ஆகி ஐஸ் ஆகிட்டு. இதெல்லாம் கறி சாப்பிட்லாம் கிடையா. வந்த உடனே நம்ம அன்னைக்கு வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப நீட்டாக இருந்திருக்கும்.
ம்.
இங்கே பாருங்க ஐஸ் ஆகிட்டு. ஆனால் இந்த சிப்பியில் நம்ம கன்ஃபார்மாக அந்த முத்து கிடைக்கும். அந்த முத்து இல்லை சின்ன.
ம்.
ஏன்னா முத்து இருந்துச்சுன்னா அந்த ஒரு பித்து மாதிரி எடுத்த முடியாது, கீழே அப்படியே இருக்கும். இந்த இந்த இடத்துக்குள்ளே இருக்கும். எதுக்கும் டவுட்டுக்கு இதே வெட்டி பார்ப்போமா. கறி தான் இருக்குது, அப்படியே பொறிச்சு திங்கலாம் போல. என்னடா அது ஏமாத்திட்டு. நான் ஏற்கனவே எடுத்தேன் சொன்னேன்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா மொத்தமாக ஒரு சா சாண மரம் சொல்லுவோம் அப்படின்னா ஒரு பெரிய நீல குச்சி, ஒரு ஒரு ரூபா குச்சி இருக்கும்.
ம்.
அதில் இந்த சிப்பி எப்படி இருந்துச்சுன்னா இந்த ஒரு இந்த மடலில் வரிசையாக இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு இப்படி வரிசையாக இருந்துச்சு. அப்போ அது பொடுச பிள்ளைத்தையும் உடச்சிட்டு இந்த மாதிரி பறிஞ்சிப்பி ரெண்டு சிப்பி உடைக்கி ரெண்டு சிப்பிலையும் ஒரு முத்து இருந்துச்சு. நமக்கு லக்கு இல்லை சின்ன. சே பாருங்க, இல்லை இல்லை முத்து இல்லைம்மா. நண்பர்களே ஒரு ஏமாற்றம் ஆகிப்போச்சு. நான் நினச்சிருந்தேன் இந்த பெரிய சிப்பியில் கண்டிப்பாக முத்து இருக்கு அப்படின்னு கன்ஃபார்மாக நினச்சிருந்தேன். ஆனால் இல்லை. ஏன்னா அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுக்கும்போது ஒரு பத்து சிப்பியில் ரெண்டு சிப்பி இந்த மாதிரி இருந்துச்சு. அதில் முத்து கிடச்சிச்சு. நம்ம ஒத்த சிப்பியாக மாட்டுச்சு இருந்துச்சு. சரி லக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், முன்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தேன், கிடைக்கவில்லை. ஆனால் அந்த ஒரு வருஷம் முன்னாடி நான் முத்து எடுத்துன்னு சொன்னேன்ல, அந்த முத்து உங்களுக்கு காட்டுனா என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன். ஒரு வருஷமாக அதை பாதுகாத்து வச்சுருக்கோம். இது கல் கையை கழட்டிட்டேன். இதில் ஆ ஆ பே பண்ணு.
இது உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டுக்கா வீட்டுக்கார மட்டும் கொடுத்து வச்சிருந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, இது என்னைக்காவது நம்ம மோதிரம் செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வந்து இது வரைக்கும் நாங்கள் மோதிரம் செஞ்சு போடல, எதுவும் செஞ்சு போடல. ஆனால் முத்தை பாருங்க, இந்த பாரு, இதுதான் இதில் உள்ள ஒரிஜினல் முத்து. நீங்கள் நினைக்கலாம் ஒரு வேளை வந்து இவன் பிளாஸ்டிக் முத்தை வச்சு காட்டிட்டு நம்மளை ஏமாத்துறோன்னு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை. இந்த சிப்பியில், அதாவது இதே சேம் மாடல் சிப்பியில் இதே மாதிரி சைஸாக உள்ள சிப்பியில் எடுத்து தான் இந்த முத்து. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த முத்து தாங்க. அதுக்குள்ள ரெண்டு முத்து கிடச்சி. ஒன்று வந்து நான் வந்து இன்னொரு அக்காவுக்கு கொடுத்துட்டேன், ஒன்று நான் வச்சுருந்தேன். இந்த சி இந்த முத்து தாங்க இந்த சிப்பியில் இருந்துச்சு. இதே மாதிரி இந்த முத்து சின்னது, இது வளரலை. சேம் உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஐயாவுக்கு பொப்பியாக்கு.
கரெக்டாக இதுக்கு உள்ள எப்படி தெரியுதுலாங்க, இதோடைய நிறமும் இது நிறமும் ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்க. உங்களுக்கு நல்லா தெரியுதாங்க. சேம் அந்த சிப்பியில் உள்ள உள்ளே உள்ள கலருக்கு அந்த முத்து இருக்கா, இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இது உண்மையா பொய்யா, நான் சொல்கிற விஷயம் உண்மை தானே அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இது உண்மையிலே நான் மறைக்கலை, நான் வீடியோக்காண்டி பொய்ன்னு சொல்லலை. இதே மாதிரி சிப்பிலேருந்து எடுத்த முத்து தாங்க இது. ஆனால் இது ஒரு சிறிய வகை, சின்ன சைஸாக இருக்குல்ல. அதாவது நான் எடுத்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சி அந்த முத்து வளர்ந்துருந்துருக்கும் போல்.
ஐயா இங்க போய் பாப்பாய்.
இந்த வகை முத்து தாங்க இந்த சிப்பியில் வந்து ரியலாக கிடைக்கக்கூடிய முத்து. ஏதோ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து எதார்த்தம் எடுத்து வச்சது இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போகிறதுக்கு யூஸ் ஆகிருக்கு. இந்த சிப்பியில் முத்து கிடைக்கலனாலும் ஆனால் இந்த சிப்பி உருவாக்குற முத்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவை உங்கள் பார்வைக்கு கொண்டு வரணும்னு நினச்சிருந்தேன். இந்த முத்து வந்து இந்த சிப்பிக்கு சொந்தமான முத்து இல்லைன்னாலும் இதே மாதிரி ஒரு முத்தை தான் இந்த மாதிரி சிப்பிகள் உருவாக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். இந்த பெரிய சைஸ் சிப்பியில் நமக்கு அந்தளவுக்கு கிடைக்கல. ஆனால் வந்து இந்த மாதிரி சிப்பியெல்லாம் இந்த முத்து கிடைக்குங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் கொண்டு வந்ததுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த முத்தை நான் எடுக்கும்போது மோதிரத்தில் வச்சு நம்ம அழகாக பண்ணி போடணும், ஒரு மோதிரம் செய்யும்போது முத்தை வச்சு செய்யலாம்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஆனால் அது இது வரைக்கும் நான் செய்யலை, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த முத்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பயன்பட்டுருக்கு, பரவாயில்ல. நண்பர்களே, நான் வந்து இந்த சிப்பியில் முத்து இருக்குன்னு சொல்லி ஏமாந்துட்டேன், அது உண்மைதான். உங்களை ஏமாத்துறங்கிறது என்னோடய விருப்பம் கிடையாது. அதாவது இதே வகை சிப்பியில் தான் அதிகமான முத்துகள் கிடக்கு. நீங்கள் போய் நெட்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். அதாவது முத்து பண்ணைகள் வளர்க்குற இடங்கள்லையும் இதே மாதிரி சிப்பி போன்ற, அதாவது இதே வகை சிப்பியை தான் அவங்க வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்து வளர்த்து முத்து எடுப்பாங்க. இதை உங்களுக்கு புரிய வைக்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ நான் எடுத்துருந்தேன். இந்த வகை சிப்பியில் நான் ஏற்கனவே, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முத்தையும் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். உங்களுக்கு டவுட்டாக தெரிஞ்சுன்னா இந்த முத்து இப்பவும் இல்லை எப்பவுமே என் கையில் தான் இருக்கும், என் வீட்டில் தான் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறலாம் இந்த சிப்பிலேருந்து தான் இந்த முத்து எடுத்தானே அப்படிங்கிறத. நான் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
உங்களுக்கு காட்டின அந்த முத்து உண்மைதான். நான் வந்து வலையில் எடுத்துகிட்டு இருந்த அந்த சிப்பி உண்மைதான். எது திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறைய பேர் கமெண்டில் வந்து நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். ஒரு சில பேர் வந்து பொய்யா போடுறாங்க, வியூஸ் காண்டி போடுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் வந்து உண்மையிலே என்ன நடந் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சிப்பியில் முத்து அதிகமாக உருவாங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டவுட்டு இருக்கிறவங்க இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன விஷயம் உண்மை இல்லைங்கிறத கமெண்டில் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஓகே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம கிடைச்ச ஒரு சிப்பிலேயே முத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி சிப்பியில் அதிகமான முத்து இருக்கும். உங்களுக்கு நான் ப்ரூஃபோடு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில முத்து அதிகமாக கிடைக்கக்கூடிய சிப்பி இந்த வகை சிப்பி தான். சிப்பியை காட்டுங்க. இந்த வகை சிப்பி தாங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். மூடி இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இந்த வகை சிப்பிகளில் தான் அதிகமான முத்து கிடைக்கும். இந்த வகை சிப்பியில் தான் வெளிநாடுகளில் செயற்கையாக வந்து உருவாக்கி முத்து அதிகமாக எடுக்காங்க. நமக்கு கிடைச்ச ஒரு சிப்பிலையும் முத்து இல்லை. ஆனால் இதை நம்ம ஏற்கனவே எடுத்த முத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். அவசியமாக இதை பத்திரமா வச்சுக்கிறோம்னா யாராவது கேட்டால் நம்ம ப்ரூஃபுக்கு இதாக இருக்குது. ஒரு வருஷம் முன்னாடி எடுத்தது நமக்கு இன்னைக்கு புண்ணியமாக போச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகே ஓகே மேலே அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டாக வெளியே உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.